மாவு 1 கிலோ போட்டுக்கலாம்.
இரு இரு. எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சத்தியவேலு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம கூட இன்றைக்கி இணைஞ்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம ரெண்டு பேரும் ஜோடி, நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக மீன் பிடிச்சி இன்றைக்கி தான் வந்துக்கிறாரு. அவர் போடுற ஃபுட்டு என்ன ரெடி பண்ணுறாருன்னு பாருங்கள். அவர் நல்லா பக்காவாக மீன் அடிக்கிற ஆள் தான். பெரிய பெரிய மீன் ஏற்றுற ஆள் அவர். அவருடைய வீடியோ நம்ம பழைய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறோம், போயிட்டு பாருங்கள். நல்லா பாருங்கள். இவர் தான். அவர் இன்றைக்கி என்ன மெத்தடில் ஃபுட்டு ரெடி பண்ணுறாரு. இவர் போடுற ஃபுட்டு கூட எடுக்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த ஃபுட்டையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க, இன்றைக்கி இந்த ஃபுட்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்ன மிஸ் பண்ணுறாருன்னு கரெக்டாக பார்த்துங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்கள் சத்யவேல்.
சத்துணவு மாவு கொட்டிக்கலாம் 1 கிலோ.
1 கிலோ சத்து மாவு போடுறாரு. இது வந்து எக்ஸ்பிரே வந்து ரொம்ப பழசு, புழு பிடிச்சிடுச்சு, அதுதான் கலக்குறாரு.
எக்ஸ்பிரி ஆனது தான் பழசு, கெட்டு போனது.
இந்த மாதிரி எக்ஸ்பிரே ஆகி வண்டு புழுவெலாம் இருக்கும். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க வீட்டில். இந்த மாதிரி மீனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே கொட்டுறத எதை கொண்டு வந்து ஏரியில் மீனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்லா பார்த்துங்க என்னென்ன கலக்குறாருன்னு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அவர் என்னென்ன இன்க்ரீடியன்ட் மிஸ் பண்ணுறாருன்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
கோதுமை கலந்துக்கலாம். கோதுமை மாவு
கோதுமை மாவு எவ்வளோ கலக்குறாரு சத்தியவில்?
1/2 கிலோ பாக்கெட்டு. மிச்சம் இருக்கிறதெல்லாம் நம்ம மிச்சத்தையும் தான் கலக்குறோம்.
1 கிலோ சத்து மாவுக்கு அரை கிலோ கோதுமை மாவா? அரை கிலோ கோதுமை மாவா?
ஆமாம்.
ம் சரி. நண்பர்களே, நம்ம சேனலில் நிறைய ஃபிஷிங் சம்மந்தமான எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஃபுட்டு வீடியோ ஏற்கனவே நிறையா பண்ணியிருக்கிறோம். அதேமாதிரி பால் செட்டு வீடியோ, பால் செட்டு வந்து சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு ஃபிஷிங் ராடு, பால் செட்டு எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நம்மளுக்கு கால் பண்ணிங்கன்னா நல்லா கம்மி விலையில் சிறந்த முறையில் சூப்பராக அருமையாக செஞ்சு தருவோம்.
தவிடு வந்து நைஸ் தவிடு, கோதுமை தவிடு 1 kg வாங்கிட்டு வந்திருக்கோம். ஹாஃப் கேஜ் கலந்துக்கலாம்.
அரை கிலோ கோதுமை தவிடு, நைஸ் தவிடு. Okay okay.
Lok அதிகமாக இருக்கிற இடத்துல இலை தவிடு போட்டால் இன்னும் நல்லா ரிசல்ட் இருக்கும்.
இலை தவிடா?
ஆமாம் ஆமாம், ரோகு அதிகமாக இருக்கிற இடத்துல
ரோகுக்கு. ம்
நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம மெயினான இன்க்ரீடியன்ஸு இந்த மாட்டு தீவனம் தான். மாட்டு தீவனம், குச்சி தீவனம், தீவன கடலை கேட்டால் கிடைக்கும்.
குச்சி தீவனம் காட்டு, அள்ளி காட்டு, கையில் அள்ளி கையில் காட்டு. ம்
இதில் வந்து மொக்காச்சோளம் இருக்கும். அதனால் மீன் வந்து நல்லா ஃபுட் எடுக்கும் சீக்கிரமாக.
ம் ம் இது எவ்வளோ கலக்குற?
இது வந்து நம்ம 1 kg வாங்கிட்டு வந்திருக்கோம். ஹாஃப் கேஜ் கலந்துக்கலாம்.
ம் அதில் பாதியை ஊற வச்சு தானே போடுவா?
ம் ஆமாம், ஊற வைக்கணும் தண்ணி போட்டு.
ஆ, தண்ணி எடுத்துகிட்டு வா ஒரு டப்பாவில். ஒரு அரை கேஜி மாட்டு தீவனம்.
தண்ணி வந்து நல்லா ஊற வச்சா தான் நல்லா அது கொஞ்சம் மாவு மாதிரி வரும்.
ம் மாட்டு தீவனம் வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கவர்லேயே ஊற வைக்கிறாரு, பார்த்துக்கங்க.
ஒரு ரெண்டு செகண்டு 3 செகண்டு ஊறட்டும்.
வா, சரியான காற்று அடிக்குது.
இப்போ ஊறிடுச்சு, லைட்டாக பசைஞ்சு அப்படியே எடுத்துக்கலாம்.
கொஞ்ச நேரத்தில் ஊறிடுச்சா?
கொஞ்ச நேரத்தில் ஊறிடும். போட்டு வேணுன்றப்ப எடுத்து பேஞ்சிக்கலாம். ஏன்னா ரொம்ப ஊறினாலும் நல்லா இருக்காது.
ம் ம் தண்ணி ஊற்றி ஒரு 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 5 செகண்ட் கூட ஆகல, 10 செகண்ட் கூட ஆகல, அப்படியே ஊறிடுச்சு.
5 செகண்ட் கூட ஆகும்.
போதுமா தனியா? வேணுமா?
வச்சிரு வச்சிரு, கீழே வச்சிரு, வேணா ஊற்றிக்கோ.
எவ்வளோக்குண்ணா வாட்டர்?
ஓட்டையா? இப்படி எடுத்துட்டு வந்து, இப்படி எடுத்துட்டு வந்துரு, இந்தாண்ட வந்துரு. ராடு எடுத்து வந்துக்கிறியா?
ஆ
அந்த ஃபைபர் ராடு சொன்னியா, அதுவா?
ம்
எங்கே அது? ஆமாம், இதோ இருக்கு. நல்லா இருக்காது. ம் எவ்வளோ அது?
அதுவா இல்லை.
இந்த ராடெலாம் நீ கடலுக்கு எடுத்துகிட்டு போனாக்கா வச்சுக்க, ஒரு மீன் அடிச்சு தான், ஒரே அடி தான் 4 பீஸ் ஆகிடும் ஒரு ராடு.
ம்
அந்த மாதிரி அடிக்கும் மீன் கடலில். இப்போ நம்ம இங்கே அடிக்கிறோம் பார்த்தியா, 4 கிலோ சைஸ் அடிக்கிற, 5 கிலோ சைஸ் அடிக்கிற பாரு மீன். அதே
தீவனம் மொத்தத்தையும் போட்டாச்சு. தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஏன்னா அதில் ஊட்டிகிட்டு இருக்கோம்.
ம் ஏய், இதை ஊற்றாத, இது கலர் பொடி இது.
கூட இருக்க மிக்சர் பண்ணிட்டான், அதனால் நம்ம அதை கீழே போட்டுருவோம்.
தண்ணி கேலி ஓட்டு.
இந்த மாதிரி புட்டு பார்த்துட்டு இருக்கணும்.
ம்
இதில் முகாச்சோளம்லாம் தெரியும் பாருங்கள் அப்படியே உங்களுக்கு. இதை பாருங்கள்,
ம் இருக்குதா இருக்குதா, தூள் தூளாக இருக்குல்ல மக்காச்சோளம். சத்தியவேல் ஃபுட்டை ரெடி பண்ணிட்டாரு. எத்தனை செட்டு எடுத்து வந்துக்கிறார் பாருங்க. 1 2, ஓப்பா ஒரு எத்தனை செட்டியாக வச்சுக்கிறா? ஒரு 6 7 செட்டு இருக்க மாட்டுக்க.
8 இருக்குது, 10 இருக்குது.
8 செட்டு 10 செட்டு வச்சுக்கிறாரு சத்தியவேல்.
நம்ம எத்தனை இல்லை,
பாப்பா காட்டு காட்டு, மேலே தூக்கி காட்டு. சத்தியவேல் செட்டப் பாருங்க. Yellow colour, green colour, red colour, 3 பாப்பா போடுறாரு. போடுங்க.
சிங்கிளும் போடுவோம்.
இந்த மாதிரி நல்லா வச்சு அழுத்திக்கணும் ஸ்ப்ரிங்கில் மாவை. அப்போ தான் ஒரு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரமாவது அது நிற்கும். ஓகே,
வாங்க போட்டுருவோம். நம்ம வந்து போடுறதுக்கு மணி வச்சுருப்போம் இந்த மாதிரி.
பிடிச்சி போடுறதுக்கா?
ம்
ஓகே ஓகே ஓகே.
வாங்க போவோம் பாருங்க.
இப்படி போட்டு விடு சத்தியில், இப்படி இந்த லைனில் போட்டு விடு. எல்லாத்தையுமே இப்படியே போட்டு விடு. அங்கே தான் அப்படி தான் போகுது. போடு, அது பக்கத்துலேயே அப்படியே போட்டு விடு லைனாக எல்லாத்தையும். ஏ அப்பா, எவ்வளோ தூரம் போட்டியா? அவ்வளோதான் நண்பர்களே, ஃபுட்டு வீடியோ பார்த்துட்டீங்க. அடுத்தது மீன் அடிச்சதுன்னா வீடியோ எடுத்து போடுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்யவேலோட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சத்யவேலுக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. பாய்.